வணக்கம். NEWS eighty TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக மாநாடு சிறப்பாக நடைபெற்றதையொட்டி மாநாட்டிற்கு சிறப்பாக ஒத்துழைப்பு வழங்கிய மகளிர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதனை மகளிர் அணி தேவி அவர்கள் அனைவருக்கும் வழங்கினார். இந்நிகழ்வில் மத்திய சென்னை மாவட்ட தலைவர் பூக்கடை எஸ் கே எம் குமார் அவர்கள் கலந்து கொண்டு வழங்கினார். மற்றும் இந்நிகழ்வில் திரைப்பட நடிகர் தளபதி அவர்களின் அன்பு நண்பர் தாடி பாலாஜி அவர்கள் கலந்து கொண்டு மகளிர் அணி தேவி அவர்களின் கடையினை திறந்து வைத்தார். பின்பு அங்குள்ள அனைவருக்கும் இனிப்புகளும் வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா.
தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமதே. காலங்கள் என்னும் சோலைகள் மலர்ந்து காய்கனியாகும் நமக்கென வளர்ந்து நாளை நமதே.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.
காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும். இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும். எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே.